ஏ தூதுவளை இலை இருக்கு, நிறைய இருக்குப்பா. பொரிச்சா கூட ரசம் வைக்கலாம்.
ஏய் ஏய் ஏய், யாருல அது? யார் அது? என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீ யாருமா?
நான் யாரா இருந்தா என்ன, இது எதுக்குமா பொறிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏம்மா எதுக்குமா ரோட்ல இருக்கிறத எதுக்குமா பொறிப்பாங்க? ரசம் கசம் வச்சு குடிக்கிறதால மழை பெஞ்சாலும் சளியோட இருக்கும் ரசம் வைக்கிறதுக்கு.
அது கேட்கணும் இல்லை, நான் தான் செடி வச்சுக்கிறேன்.
ஏன் ஏம்மா நீ செடி வச்சு என்ன போடா எழுதி போட்டிருக்கிற? என்னம்மா ரோட்டம்?
ஓ, போர்டு வேற எழுதி போடணுமா?
ஆமா ரோட்டோரமா இருக்குது, அதனால நான் பொரிச்சேன். உனக்கு என்னம்மா?
ரோட்டோரமா தான் பொறிப்பீங்களா?
அப்புறம் இது என்ன பண்ற?
பாவம்.
இல்ல இது என்ன பண்ற?
ஆ,
ஆடு மாடு மென்னு மென்னு திங்கிறியா? இந்த ஆடு மாடு திங்கிற ஆட ஒரு அஞ்சாறு தலை குடுமா, நீ என்னமோ வெட்டி தலையில வச்சுட்டு போற மாதிரி பேசுற.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், என்னம்மா சொல்லிட்டே இருக்கிற, பொறிச்சுட்டே இருக்கிறேன்.
ஆடு மாடு தானே திங்குது.
நான் வெட்டி த வெட்டி தலையில வைக்கணும், இல்லை இடுப்புல வச்சுட்டு போறணும்.
ஆ இது என்ன பண்ற?
அதை என்னம்மா பண்ற?
ரோட்ல வீணா தானே கிடக்குது.
அதை கேட்கணும் இல்லையா?
என்ன கேட்கணும்? ரோட்ல இருக்கிற போய் யார்கிட்ட போய் ஊடு முச்சு போய் கேட்டு வந்துட்டுமா?
என்கிட்ட கேட்கணும் இல்லை.
எதுக்கு போய் உன்னை கேட்கறது?
நான் தான் இந்த மரமெல்லாம் வச்சு பாத்து பார்த்துட்டு பாதுகாத்துட்டு இருக்கிறேன்.
நீ பாதுகா பாதுகாத்துக்கிட்டு வேண்டான்லாம் சொல்லல.
ஆ ஆ
ஒரு அஞ்சாறு தலை ரசத்துக்கு பொறிச்சிட்டு போறேன். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி எல்லாம் மழை பெஞ்சு சளியா இருக்குது, அதனால பொறிக்கிறேன். இதுக்கு ஏமா இப்படி வர சண்டைக்கு?
சளியா இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டு போமா, ஏமா இதை பொறிச்சிட்டு இருக்கிற?
ஏமா இதை பொறிச்சு கொடுத்தாலே போதுமா? எதுக்குமா அங்க ஆஸ்பத்திரிக்கு?
இதை நான் பொறிச்சு விற்பேன், நீ இதை ஓசியில் பொறிச்சு பண்ணு பாக்குறியா?
ஏமா இதைவாம்மா இதைவாம்மா பொறிச்சு வைக்கிற?
அப்புறம் இன்னும் தூது வேலையார சும்மா தருவாங்களா?
ஒரு அஞ்சு காசுக்கு உனக்கு விதி இல்லாதவன் இந்த இதே பொறிக்கிற ஓன்னு திறந்துக்கிட்டு வர.
என்னது அஞ்சு காசுக்கு விதி இல்லாதவளா?
ஆ பின்ன இதை பொறிச்சு கொண்டு விற்கிறங்கிற எப்படி இப்படி பொறிச்சு கொண்டு வித்துட்டு வருவியா?
நீ பாத்தியாக்கா அஞ்சு காசுக்கு? நீ நீ பாத்தியாக்கா அஞ்சு காசுக்கு விதி இல்லாதவன்ட்டு?
ஆ ஆமா ஆமா.
ஆ என்ன ஆமா,
இப்ப என்னம்மா? இப்ப என்ன? ஆ ஆ கருமத்தை பாரு.
அதை பொறிச்சதை கீழே போடுற பாத்தியா? ஐயோ, என் தலையெல்லாம் போ, என் தலையெல்லாம் போச்சே, என் தலையெல்லாம் தீயும்.
ஆட கன்றாவி தரத்துல முடிச்சவள. ஆட தலையத்தானே கீழே போட்டேன், எவன் திங்கிற சோத்துலயே மண்ணாடி போட்டேன்.
ஆ ஆ ஓ, சோத்துல வேற போடல மாதிரி போடுவியா?
ஆ ஏமா அப்படிதாம்மா பொறிப்பேன். நீ என்ன பண்றியா பண்ணு.
ஆ அப்படிலாம் பொறிக்காதம்மா, நீ பொறிக்காத.
வீதி வீதியா சிரிச்சவள ஒரு மூணு தலை பொறிச்சதுக்கு ஏன் இந்த ஆட ஆடுற?
ஆ
அங்கிருந்து வர டங்கு டங்குன்னு.
அதுக்கு வீதி வீதியா சிரிக்கணுமா நானு?
ஆமா நீ பின்ன நான் மூணு தலை கீழே விழுந்து அதையே அப்புறம் பொறுக்கு பொறுக்கிற.
ஆ அப்படி போடு. வீடு வீடா வீடு வீ வீடு வீடா சிரிச்சவள, வீடு வீடா சிரிச்சவள.
ஏனமா திங்கிற சேர்த்துற. ஆ நான் வீடு வீடா சிரிச்சேன், வீதி வீதியா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், பைப் பைப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆ
அப்படியே விரிச்சு போட்டு பேப்பறக்கான்னு வந்துட்டான்.
தான் குளி தலை தலை குளிச்சுட்டு காய முடி காய வைக்கலான்ட்டு இப்படி வந்த காத்தாட இங்க வந்து பார்த்தா தெரியுது.
ஏனுமா ஆயாயா காத்தாட.
ஓ ஒவ்வொரு ஒரு தலை கூட விடாம மொத்தத்தையும் பொறிச்சிருப்பேன் நேரம்.
எந்த தலையா?
ஆ இந்த தலையை தான்.
இந்த தலையை பொறிச்சு ரெடி பண்ற? அரைச்சு குடிக்கிறியா?
ஆ ஆ நான் அரைச்சு குடிக்கிறேனோ இல்லை கழுவி குடிக்கிறேனோ?
அடி நீ அரைச்சு குடிக்கிறியா? ஒரு நல்ல விஷயத்துக்கு பொறிக்கிறாங்கன்னு நினைச்சு தான் பண்றது. ஏய் ஏய்
என்ன பண்ண போறவ?
I very happy.
அடி.
Start music.
வணக்கம் சொந்தங்களே. இப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை இலை வச்சு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதாவது நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இது போல் நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஏதோ குறையா இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க.
என்ன குறைகள் நிறைகள்னு சொல்லுங்கள்.
ம்
உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம், பண்ண ரெடியாக இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வீடியோ பதிவு எதுக்காகனா, இப்போ நம்ம ஒரு செடி வைக்கிறோம் இல்லைன்னு சொல்லலை, அது ஒரு நல்லதுக்காக தான் நம்ம வைக்கிறோம். தூதுவளை செடி தான் வச்சுருக்கோம். இந்த நம்ம தான் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு யாரோ ஒருத்தர் வந்து பொறிக்கிறாங்க, ஒரு ரசத்துக்கோ எதுக்கோ பொறிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, சளி பிடிச்சதுக்காக பொறிக்கிறாங்க. அதை வந்து நாம் பார்த்துட்டு நான் தான் வச்சேன் பொறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் போடுவாங்க. அப்படி வேண்டாம், ஒருத்தருக்கு உபயோகம் ஆகட்டும்னு சொல்லி தான் இந்த இந்த செடி வைக்கிறது, சரியா? அதனால வந்து அவங்களுக்கு பொறிச்சா பொறிச்சிட்டு போகிறாங்க, இதுக்காக சண்டை போடக்கூடாது, சரிங்களா? அதுக்காக நல்ல நல்ல ஒரு பதிவுக்காக தான் இந்த வீடியோ, தவறான எண்ணத்துக்காக இந்த வீடியோ கிடையாது. பார்க்குறவங்க காமெடியாக மட்டும்தான் எடுத்துக்கணும், சரியா? வீடியோ காமெடி முழு சண்டை எடுத்துக்கூடாது.
சண்டையை எடுத்துக்கூடாது.
Full and full comedy video மட்டும்தான். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க.
மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.